இது நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, சென்னைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது colombo, 40-50 மினிட்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம srilanka போனால் என்ன, lotustower அப்படின்ற ஒரு இடத்த பார்த்தோம். அப்படியே லோட்டஸ் மாதிரியே இருக்கும் அந்த டவரு. காலி அப்படின்ற ஒரு இடம், ஃபோர்ட்டு, அதெல்லாம் இங்கே பார்த்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம இலங்கைக்கும் பிப்ரவரி 4ஆம் தேதி இண்டிபெண்டன்ஸ் கிடைக்குது. அப்போதான் அந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயரை பில்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது அந்த இடமே ஆக்சுவலாக. அங்கே பிக்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிறுவனம், அதை நடத்துகிறவர் ஜிஃப்ரி ஜுல்ஃபர் அப்படின்ற ஒரு நண்பர். அழகாக ஒரு இடத்துல ஒரு ரொம்ப ஒரு நல்ல இடத்துல ஒரு dinner. Induruwa sea turtle conservation இங்கே ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பக்கத்துலேயே இருக்கு நம்ம srilanka. யாழ்ப்பாணம் போகலாம், இல்லை colombo போகலாம். Chat with KC, chat with Karthik Chidambaram. எப்படி இருக்கீங்க? கடந்த வருஷம் வந்து லிங்க்டின்ல ஒரு சின்ன ஒரு தகவல் ஒன்று பார்த்தேன். இது மாதிரி ஒரு கருத்தரங்கம் நடக்குது, ஐஐடி மெட்ராஸ் நடத்துகிறாங்க, தாஜ் சமுத்ரா அப்படின்ற ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி, தாஜ் சமுத்ரா தானே, ப்ராப்ளி தாஜ் சமுத்ரான்னு சென்னையில் ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஆனால் சென்னையில் இல்லை, அந்த இடத்த அந்த லொக்கேஷனை தேடி பார்த்தீங்க அப்படின்னா அது colombo, இலங்கை, srilanka அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சது. என்னடா அது, நான் ஐஐடி மெட்ராஸ் நடத்துகிறாங்க, என்ன srilankaவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகும்போது இது கண்டிப்பாக srilankaவில் தான் நடக்குது அப்படின்றது தெரிஞ்சுது. இது நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, சென்னைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது colombo. நம்ம இது வரைக்கும் போனதே இல்லை. இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு 40-50 மினிட்ஸ் தான் ஃப்ளைட்டு. srilanka போனேன். ரொம்ப நல்லா இருந்தது ட்ரிப்பு. அங்கே பிக்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிறுவனம், அதை நடத்துகிறவர் ஜிஃப்ரி ஜுல்ஃபர் அப்படின்ற ஒரு நண்பர். அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் பேக் ஆஸ்திரேலியாவில் ஒரு ஈவெண்ட்டில் நான் ட்ராவல் பண்ணும்போது சந்தித்தேன். பிக்மி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் இருக்கு இல்லையா ஓலா, ரேப்பிடோ, ஊபர், அது மாதிரி srilankaவில் ஒரு பெரிய நிறுவனம் பிக்மி. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் பிக்மி ஆப்பை யூஸ் பண்ணி போவீங்க. அவர் வந்து நான் இந்த நிகழ்ச்சிக்கு சென்னையிலேருந்து வந்திருக்கேன், அதாவது இந்தியாவிலேருந்து srilankaவுக்கு வந்திருக்கேன் அப்படின்றதுனால அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் எனக்கு அந்த லோக்கலாக அந்த ஏரியாவை, ஏன்னா பீச்சை தாஜ் சமுத்ரான்றது அப்படியே பீச்சுக்கு பேங்க் ஆப்போசிட், அந்த இடத்துலலாம் அந்த பிரசிடென்ட்ஸ் ஹவுஸ் எல்லாமே பக்கத்துல தான் இருக்குது. அதெல்லாம் வந்து அவர் வண்டியில் சுற்றி காமிச்சிட்டு அங்கே அழகாக ஒரு இடத்துல ஒரு ரொம்ப ஒரு நல்ல இடத்துல ஒரு டின்னர், பெரிய கட்டிடம், ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அழகாக ஒரு டின்னர்லாம் சாப்பிட்டோம். விருந்தோம்பல் அப்படின்றது ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணாரு. எனக்கு அகேன் அவர் இவ்வளோலாம் எனக்கு பண்ணுன்ற அவசியமே கிடையாது. But very nice friend. அது அகேன் ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆச்சுன்னு கூட சொல்லலாம். சரி, அதை முடிச்சுட்டு அங்கே சில நண்பர்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வந்துட்டேன். அப்போ அதில் ஏற்பட்ட சில தொடர்புகள்னால இப்போ ஜாஃப்னா இருக்குல்ல, யாழ்ப்பாணம், அங்கே நிறுவனம் நடத்துறாரு, பிரணவன் நடராஜன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஜென் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் நடத்துறாரு. ஸோ அவருடைய தொடர்பும் கிடைச்சது. சரி, அவரோட சரி நமக்கு தேவையான சில வேலைகளை அவங்களால செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவங்களோட கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இது வந்து ஒரு 3-4 மாதம் போச்சு. அப்போ சரி நம்ம அகைன் நீங்கள் வெண்டர்ஸ் இதெல்லாம் வந்து தொழிலில் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரோட வேலை செய்கிறீங்களோ நம்ம வெறும் டிஸ்டன்ஸில் ஒன்றும் இல்லாமல் நேரில் போய் பார்த்து சந்திச்சிங்க அப்படின்னா அது நம்மளுடைய உறவுகளை மேம்படுத்தும். அவர் வந்து ஜாஃப்னா, அதாவது நார்தன் ப்ராவின்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணம், அங்கே இருக்காரு, அங்கே நிறுவனம் நடத்துறாரு. சரி, அப்போ அதற்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம குழுவோட ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அகைன் அதற்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இண்டிகோ வந்து ஒரு நான் ஸ்டாப் ஃப்ளைட் இருக்குது. சென்னையிலேருந்து ஜாஃப்னாக்கு ஏறினீங்கன்னா ஒரு 30-40 நிமிஷத்தில் போயிடலாம். இல்லைன்னா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து colombo போயிட்டு கொலம்போலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் டிரைவ்ல போகணும். அது வந்து ரொம்ப டீடியஸாக இருக்கும். இதுனா ஏறினீங்கன்னா டக்குன்னு இறங்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தது. யாழ்ப்பாணம் பார்த்ததில்ல, நான் நிறைய படிச்சிருக்கோம். நம்ம ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாழ்ப்பாணம் போயிட்டு ஒரு அகைன் ஒரு பெரிய ஒரு அனுபவமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன். அதாவது நிறையா பிரச்சனைகளுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியை நோக்கி அவங்க வந்து கொண்டு இருக்காங்க. வரலாற்று ஒரு மிக முக்கியமான இடம் யாழ்ப்பாணம். ஸோ அந்த இடத்த பார்க்குறது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. அவங்களுடைய குழுவோடையும் கொஞ்சம் நேரம்லாம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்துட்டோம். அகைன் அது வந்து ஒரு ரொம்ப ஒரு எக்ஸலண்ட் ட்ரிப்பாக இருந்தது யாழ்ப்பாணம். இப்போ நம்ம நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஃபுல்லி ரிமோட் தான், ஃபுல்லி ரிமோட் ஆர்கனைசேஷன். ஸோ அப்போ நாங்கள் வந்து வருஷம் வருஷம் ஹோம் கம்மிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் இயர் வந்து கேரளாவில் மீட் பண்ணி பண்ணோம். ஸோ இந்த வாட்டி இன்டர்நேஷ்னல் போகலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வந்தது. சரி, நம்ம srilanka போனால் என்ன அப்படின்ற ஒரு இதுவுமே வந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 பேர் வந்து கிளம்பி colombo போனோம். இப்போ நான் இங்கே போகும்போது அதுவுமே ஒரு புது அனுபவமாக இருந்தது. ஏன்னா இப்போ நம்ம ஓடி ட்ராவல் பண்ணாமல் நம்ம டீமோட ட்ராவல் பண்ணுறோம். எங்களுக்குமே இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா first international home coming, international நம்ம எடுத்தோடனே அமெரிக்கா போக முடியாது. அதற்கு srilanka வந்து ஓரளவுக்கு ஒரு, ஏன்னா இப்போ 80 பேர் ட்ராவல் பண்ணும்போது ஓரளவுக்கு காஸ்ட் எஃபெக்டாகவும் இருந்தது. colombo மட்டும் பார்க்கல, சுற்றி இருக்கிற பல இடங்களையும் பார்த்தோம். ஸோ அதை முடிச்சுட்டு அது வந்து ஆக்சுவலாக எனக்கு அந்த ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அது எனக்கு 3வது ட்ரிப்பு. அதற்கப்புறம் அதற்கு அடுத்த வாரம் இன்னொரு வாய்ப்பும் வந்தது. அகைன் ஒரு 40-50 மினிட், நம்ம சென்னைக்கு மிக அருகில்னு சொல்கிறோம்ல கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். சரி, ஒரு 40 மினிட்ஸாக நம்மளால் ஃப்ளை பண்ண முடிஞ்சதுனால அந்த வாய்ப்பையும் பயன்படுத்திட்டு அதுக்கு அடுத்த வாரமும் ஒரு வாட்டி போயிட்டு வந்தேன். ஸோ யோசிச்சு பாருங்களேன், கிட்டத்தட்ட நம்ம சென்னையில் தான் இருக்கோம், இந்தியாவில் இருக்கோம், இந்தியாவுக்கு ரொம்ப பக்கத்தில் srilanka. ஆனால் அதை ட்ராவல் பண்ணுறதற்கு வாய்ப்புகளே பெரிதாக இல்லை. ஆனால் கடந்த ஒரு வருடத்தில் 4 முறை ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டேன். இதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது எங்களை மாதிரி இன்னும் சில நிறுவனங்களுமே srilankaவுக்கு ஒரு 3-4 நாட்கள் ஒரு ஆஃப் சைட் கெட் டுகெதர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா இப்போ ஒரே இடத்துல இருந்து வேலை செய்யாமல் ஒரு 20 பேர் வந்து வேற ஒரு இடத்துல, ஒரு ஹோட்டலில், வேற ஒரு நாட்டில் வேலை செய்யறது, அந்த மாதிரி ஆஃப் சைட் கெட் டுகெதர்னு சொல்கிறாங்களே. இப்போ சில பெரு நிறுவனங்களே நான் பார்த்தேன், அந்த ஃப்ளைட்டில் வந்து நம்மளோட ட்ராவல் பண்ணாங்க. சினமன் கிராண்ட் அப்படின்ற ஒரு இடத்துல தான் தங்கணும். ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு 5 ஸ்டார் ரிசார்ட் அது. ஜூலை 4th US independence day. கரெக்டாக அன்னைக்கு srilankaல இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர், அது வந்து இலங்கைக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் February 4, 1948, அதாவது இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சி கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துல நம்ம இலங்கைக்கும் பிப்ரவரி 4ஆம் தேதி இண்டிபெண்டன்ஸ் கிடைக்குது. அப்போதான் அந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயரை பில்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது அந்த இடமே. ஆக்சுவலாக ரொம்ப ஒரு பிளசண்டாக நல்லா காற்று வந்து அப்படியே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர். அந்த இடத்த பார்த்தோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டவர், இதெல்லாம் சிட்டிக்குள்ளேயே இருக்குது, colomboக்குள்ளேயே இருக்குது. லோட்டஸ் டவர் அப்படின்ற ஒரு இடத்த பார்த்தோம். அப்படியே லோட்டஸ் மாதிரியே இருக்கும் அந்த டவரு. மேலே வரைக்கும் போயிட்டு உங்களுக்கு பனோரமிக் வியூன்னு சொல்கிறோம்ல, அந்த என்டையர் colomboவோட வியூவுமே உங்களுக்கு லோட்டஸ் டவர்ல இருந்து தெரியும். அந்த லோட்டஸ் டவர்ல, அந்த டாப் ஆஃப் the lotus டவர்ல நல்ல ஒரு பஃபே ஏரியா, ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. அங்கேயே நமக்கு சாப்பாடும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி இடங்கள்லாம் கனடாவில் இருக்குது. இது மாதிரி நமக்கு சென்னையில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இது மாதிரி ஒரு டவர் மாதிரி வச்சுட்டு மேலே போயிட்டு என்டையர் சென்னையை பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்கும். அது மாதிரி வேணும். ஆக்சுவலாக colomboல இருக்கு லோட்டஸ் டவர். நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் நீங்கள் யாராவது ஒரு பெரிய ஆளை பார்க்கணுன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ ஒரு கிரிக்கெட்டரே கூட பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் srilankaவை பொறுத்த மட்டும், அதுவும் colomboவை பொறுத்த மட்டும் pretty much, ஏன்னா ரொம்ப பெரிய ஊர் இல்லை, நிறைய அதிகமான மக்கள் இல்லை அப்படின்றதுனால நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். இப்போ நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் தான் சனத் ஜெயசூர்யா, அந்த ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீம் எல்லாமே தங்கியிருந்தாங்க. அதுவும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அடுத்த நாள் வந்து colomboலேருந்து ஒரு 2.5 மணி நேரம் பயணம். காலி அப்படின்ற ஒரு இடம், தெற்கு மாகாணம், சவுத் ப்ராவின்ஸ், பஸ்ஸில் தான் போனோம். காலி வந்து முதல்ல போர்ச்சுகீஸ் கண்ட்ரோல் இருந்தது. அதுக்கப்புறம் டச் அதை கேப்சர் பண்ணி அந்த ஃபேமஸ் டச் ஃபோர்ட்டு அதெல்லாம் இங்கே பார்த்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து கடல் ஆமைகளை ப்ரிசர்வ் பண்ணுற இடம் ஒன்று போனோம். இதே மாதிரி நான் சென்னையில் ஒரு இடம் பார்த்துருக்கேன். அதே மாதிரி சவுத் பாட்ரே ஐலண்டில் seaturtleconservation அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இங்கே ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த இடம் பேர் வந்து induruwaseaturtle conservation, கடல் ஆமைகள் பாதுகாப்பு, இந்துருவா கடல் ஆமைகள் பாதுகாப்பு. அந்த இடமும் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இதை முடிச்சுட்டு மாடு ரிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு போட் ரைடு இருந்தது. அதுவும் ஒரு எக்ஸலண்ட்டாக இருந்தது. அது முடிச்சுட்டு திரும்ப ஒரு 2.5 மணி நேரம் bus ride back to Colombo. திரும்ப colombo போயிட்டு அங்கே தங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் கிளம்பி சென்னை வந்துட்டோம். இந்த ட்ரிப் போது பார்த்தீங்கன்னா ட்ரேஸ் srilanka அப்படின்ற இடத்துக்கு போயிருந்தேன். Technology and innovation ecosystem, அதாவது srilankaவோட ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் இருக்கிற இடம். அதாவது ஒரு நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஊர் IT park மாதிரி வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஸ்டார்ட் அப் டிஎன் அது மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குல்ல, நம்ம ஊர் IT park மாதிரி அங்கே நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், அங்கே இருக்கிற நிறைய தொழில் முனைவோர், ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த ட்ரேஸோட ஹெமிந்தா ஜெயவீரா அவரையும் சந்தித்தேன். அவர்கிட்ட வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம்லாம் எப்படி இருக்குது, அங்கே தொழில்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சந்தித்து உரையாடுறதுக்கும் ஒரு நிறைய கற்றல்கள் தந்தது. அங்கே இருக்கிற நிறைய தமிழ் ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸும் இருந்தாங்க. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னென்னா, ஒரு தமிழ் ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர், ஒரு சின்னலீஸ் ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புது தொழில் தொடங்குறாங்க. இது மாதிரி சில விஷயங்களையும் அங்கே ஸ்ரீலங்காவில் பார்த்தேன். அதாவது இப்போ நம்ம வீடுக்கும் பக்கத்து வீடுக்கும் உறவு சுமூகமாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம மாநிலத்துக்கும் பக்கத்து மாநிலத்துக்கும் உறவு சுமூகமாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம நாட்டுக்கும் பக்கத்து நாட்டுக்கும் உறவுகள் சுமூகமாக இருக்கணும். அதற்கு பயணங்கள் வந்து பெரிதும் உதவுகின்றன அப்படின்றது நான் திடமாக நம்புகிறேன். இப்போ நம்ம நிறைய ட்ராவல் பண்ணால் அவங்களுடைய பொருளாதாரமும் வளரும், அவங்க நம்மளோட நிறைய தொழில் பண்ணால் நம்மளுடைய பொருளாதாரமும் வளரும். இது ஒரு உறவு தானே, நம்மளுடைய அண்டை நாடு. அதோடு இல்லாமல் தமிழ் பேசும் நம் மக்கள் அங்கே நிறைய பேர் இருக்காங்க, கொழம்புலேயே நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் ஆக்சுவலாக நான் வியந்த ஒரு விஷயம், ஸ்ரீலங்காவில் எல்லாமே பெருசு பெருசாக தமிழில் இலங்கை வங்கி அப்படின்றது அவ்வளோ பெருசாக தமிழில் இலங்கை வங்கி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. பயணங்கள் நிறைய கற்றல்களை தரும். எல்லாருக்குமே ட்ராவல் பண்ணுறது எல்லாருக்குமே பிடிக்கும். ட்ராவலுமே டெமோக்ரட்டைஸ் ஆயிடுச்சு. அதாவது இப்போ ஒரு சாரார் தான் ட்ராவல் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, எல்லாருமே ட்ராவல் பண்ண முடியும். உலகம் வந்து the world is flat அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப துறையில எங்கேருந்து வேணாலும் வேலை செய்யலாம்னு ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாதம் நீங்கள் சென்னையிலே இருக்க வேணாம் அப்படின்னா எங்கே போகலாம்? பக்கத்துலேயே இருக்கு நம்ம srilanka. Yazhpanam போகலாம், இல்லை colombo போகலாம். போயிட்டு அங்கே ஒரு மாதம் ரெஸ்ட்டும் எடுத்துட்டு சுற்றியும் பார்த்துட்டு வேலையும் செஞ்சுட்டு வரலாம். அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இலங்கை பயணங்கள் எனக்கு நிறைய கற்றல்களை தந்தது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்களும் srilanka போயிட்டு வாங்க. நன்றி.